எனக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. பெருசாக நம்பி என்னுடைய லோ டைமில் பேசுகிறக்கு ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. லிட்டரலி ஒரு டைமில் வீட்டில் எப்படி இருப்பேன்னா, ஒரு ரிமோட் எடுத்து தட்டி ரிமோட்டு டிவி ஒர்க் ஆகலைன்னா நீ தொட்டலை விளங்கலை அப்படின்ற ஒரு சாயிலில் தான் நான் இருந்தேன். அது பேட்டரினாலாம் விளங்கலை, நான் எடுத்தல அதனால விளங்கலை அப்படின்ற ஒரு மீட்டரில் தான் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா ட்ரிகர் பண்ணாங்க. அந்த டைமில் எங்களோட சொந்தக்காரங்க, என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்குமே வந்து நான் ஒரு பெரிய பேட் எக்ஸாம்பிளாக இருந்தேன். இவன் கூட சேராத, இவன் கூட சேர்ந்தா நீ உருப்பட மாட்ட, இவன் கூட ஃப்ரெண்டாக இருக்காத.
ஆ.
ஒரு டைமில் வந்து இந்த ப்ரெஸ் மீட்லாம் வைப்பாங்கல்ல, ஆர்டிஸ்ட் இன்டர்வியூலாம் வைப்பாங்கல்ல, அப்போ என்ன ஆகும்னா எங்களோட டீமு டெக்னீஷியன்லாம் மாறுவாங்க.
ஆ. ஆ. ம்.
நான் இங்கே உட்காந்துருப்பேன், ஆர்டிஸ்ட் இங்கே உட்காந்துருப்பாங்க.
ஆ.
கெஸ்ட்லாம் பார்ப்பாங்க, என்ன நீங்கள் அந்த சேனல் உட்காந்து சேனல் இல்லைங்க எல்லாமே. Facebookல ஒருத்தர் ஃப்ரெண்டாக இருக்கார். அந்த ஃப்ரெண்டாக இருக்கவர் என்ன பண்ணுறாருன்னா, திடீர்னு எனக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நுங்கம்பாக்கம் ஆஃபீஸ் வந்துடுங்க. எனக்கு புரியல, என்ன ஆஃபீஸு, எதுக்கு வரணும், என்ன ஏது எதுவுமே தெரியல.
ஆ.
நீங்கள் வந்துருங்க, ஓகே கட்டு, அவ்வளோதான். திருப்பி ஃபோன் பண்ணிட்டு அந்த ஃபோன் போகல. நான் நுங்கம்பாக்கம் போய் அந்த லொக்கேஷனில் போய் நான் போய் இறங்குறேன். அந்த போய் இறங்குனா விஜய் டெலிவிஷன். அவரோட இது பேரை காமிச்சு, சார் இவர் என்னை கூப்பிட்டாரு, நான் உள்ளே போகிறேன் சார். டேய் போப்பா பைத்தியம், போப்பா போப்பா வேலையை போகிறப்பான். இல்லை சார் நான் வந்து யார் நீ, யார் முதல்ல, அவர் யார் தெரியுமா முதல்ல? சார் இவர் தான் சார் எனக்கு கால் பண்ணார். இவரு உனக்கு கால் பண்ணாரா, போப்பா. உள்ளேருந்து ஒரு நாலு பேர் வராங்க. நீங்கள் பப்புவா, vj pappu இது ரிவ்யூலாம்? ஆமாம் சார் கூப்பிட்டாரு. அந்த வாட்ச்மேன் அப்படியே பார்க்குறான். அவர் யாருன்னு பார்த்தா அந்த சேனலோட head Pradeep sir. First first எனக்கு எங்கள் ஊரில் வந்து ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எப்பயுமே என்னை பார்த்தா குறை சொல்லிட்டே இருப்பார். அவரு எனக்கு கால் பண்ணி சொன்னார், நீலாம் உருப்பட மாட்டேன்னு நினச்சேன், பரவாயில்ல ஒரு சேனலில் பண்ணிட்டுருக்கேன், நான் பார்க்குறேன். ரொம்ப கேஷுவலாக அடித்தார். எனக்கு அது சிரிக்கிறதா, அது எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரில. அந்த பாட்டு ஏதாவது போடுங்க அப்படின்னு ஒன்று அவன் போடுறான். ஏன் பிறந்தாய் மகனேன்னு ஒரு பாட்டு போடுறான். அங்கே இருக்கிற இன்ஜினியர். ரெண்டு மணி ஆகுது, ஒரு இது போடுறாங்க. அங்கேருந்து அந்த வருத்தப்படாத சங்கம்ல ஊரை காக்க உண்டான் அந்த பாட்டில் என்ட்ரி ஆகிறேன். ஹாய் ஹலோ அப்படின்றேன். எங்கள் அம்மா அப்பா அப்படியே என்னை வந்து இப்படி பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேர் கண்ணில் அந்த ஒரு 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 கண்ணீரை பார்த்தேன். யாருனாலையும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயத்த, அதுவும் நீ பண்ணுவேன்றத பண்ணிட்டியே செஞ்சிட்டியேன்ற ஒரு ஒரு இது அவங்க கண்ணில் பார்த்தல. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சேன்னு அப்படியே.
ஆனா உங்களுடைய ஜர்னி எனக்கு ந- எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா நான் ஓப்பனிங்ல சொன்ன மாதிரி ஆங்கர்ஸ் வந்து ஆக்டிங்க்கு எல்லாருமே வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நிறைய பேர் வந்து ஆசைப்படுறாங்க. அப்படியே அந்த பரிமாணத்துல வராங்க. ஸோ நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்து லோக்கல் சேனல்ஸ்ல இருந்து இப்போ ஒரு மூவி தனுஷ் சாரோட நீங்க லீடாவும் நடிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு மிகப்பெரிய ஜேர்னி. ஸோ எங்களுக்கு வந்து நீங்க சொல்லாத அந்த ஜேர்னி வந்து எங்களுக்காக சொல்லுங்க.
லிட்ரலி என்ன ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா இதெல்லாம் பண்ணுவானான்னு கேட்டால் எனக்கே என் மேலே நம்பிக்கை ஃபஸ்ட்டு இருக்காது. என்னென்னா எனக்கு என்ன லிட்ரலி ஆசை இருக்குன்னா, படிப்பு ஒழுங்காக படிக்க மாட்டேன். I'm not a ஐயோ படிப்பு ஒழுங்கா வராது, ஸ்போர்ட்ஸ்னா ஸ்வெட் ஆயிடும் உடம்பு.
அதனால தான் நான் பெரிய ஸ்டார் ஆயிட்டேன்.
இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி எல்லா அந்த மாதிரி வந்து என்ன வேலை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டான்ஸ் கிளாஸ் போவேன் சின்ன வயசுல.
என்ன மாரி சலூன் கடை வைக்கிறீங்க.
ஸோ படிப்பு வராதனால வீட்டிலலாம் எப்படின்னா, எனக்கு ஒரு அடிபட்டுச்சு எனக்கு காலையில். When I was six to seven இருக்கும்.
ஓகே.
அந்த டைம்ல அடிபடும் போது எனக்கு என்ன ஆச்சுன்னா, என்னால் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் என்னால் ஸ்கூல் போக முடியாது. காலில் அடிபட்டுச்சு. ஆஹ் அதுவும் அன்னைக்குன்னு எக்ஸாம் அன்னைக்கு எங்கள் அம்மா வந்து ஒழுங்காக ஷூ போட்டு போனாங்க, செருப்பு போட்டு தான் போவேன்னு. அது பைக் சைலன்சரில் காலை விட்டு ஒரு மாதிரி ரொம்ப கொலாப்ஸ் ஆகி ஒரு one and half years two years நான் வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த டைம்ல எங்களோட சொந்தக்காரங்க, என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்குமே வந்து நான் ஒரு பெரிய பேட் எக்ஸாம்பிளாக இருந்தேன். இவன் கூட சேராத, இவன் கூட சேர்ந்தா நீ உருப்பட மாட்ட, இவன் வந்து பாத்தியா இது மாதிரி ஸ்கூல் படிக்கலன்னா இப்படிதான் இருக்க முடியும் உன்னால, ஆஹ் இ- இவன் கூட ஃப்ரெண்டா இருக்காத.
ஆ. ஆ.
ஸோ யாராவது என் கூட சொந்தக்கார பசங்களே பேசினா கூட இவன் படிக்காத பையன் தானே, டூ இயர்ஸ் ஸ்கூலுக்கே போகல. ஸ்கூல் அப்போல்லாம் நீங்கள் ஸ்கூலுக்கு போனால் தான் you are the good one.
அந்த மாதிரி. ஆ.
நீங்கள் நல்லா படிக்கிறீங்களோ படிக்கலையோ மேட்டர் கிடையாது. You have to attend the class, attend the school, that's it. அப்படிப்பட்ட ஒரு ஆள் நான்.
ஸ்ட்ரிக்ட்டான கம்பெனியா இருக்கும்.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு சரௌண்டிங்ல தான் நான் வளர்ந்தேன்.
அ.
ஸ்கூல் படிக்கும் போதும் ரொம்ப அராத்து நான். பேரண்ட் டீச்சர் மீட்டிங்லாம் எங்கள் அம்மா போனாங்கன்னா ரொம்ப தலை குனிஞ்சிட்டே இருப்பாங்க. என்னங்க உங்க பையன் அவனும் படிக்க மாட்டேன்றான், படிக்க வரவங்களையும் கெடுக்கிறான் மாதிரி ஒரு எங்கே போனாலுமே எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்கும்னா, இவனை இவன் இவன் ஏன் இப்படி இருக்கான்ற ஒரு இதுலயே இருக்கும். இன்னும் இந்த நான் ஹர்ட் ஆகி நான் அடிபட்டு நான் இருக்கும்போது இன்னும் எங்கள் அப்பா அம்மா அப்பா இல்லை அம்மாவுக்கு ரொம்ப she got weak. இவன் என்னதான் லைஃப்ல ஆகுவான், படிப்பும் நிப்பாட்டிட்டான், படிப்பும் நின்றுச்சு, படித்து என்ன பண்ணுவான் போது எங்கள் அப்பா ரொம்ப எப்பயுமே சப்போர்ட். எங்கள் அப்பா சின்ன வயசுல இருந்தே he will give words, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அப்பா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இவன் லைஃப்ல எதுவும் ஒன்று பண்ணுறானோ இல்லையோ இவனை நல்லா இருப்பான், அது என்கிட்ட என்னை நம்பு அப்படின்னாரு. ஸோ ஆமாம், அப்பதான் அப்பா சொல்லி கொடுத்த ஒரு விஷயம், உனக்கு என்ன வருமோ அது பண்ணு அப்படின்னாரு.
அங்க உங்களோட இன்ட்ரெஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சுங்களா?
நமக்கு ஸ்கூல் வராது, அப்போ என்ன பண்ணலாம், டான்ஸ் கிளாஸ் போகலாம், நம்ம அது பண்ணலாம் இது பண்ணலாம், நம்ம வந்து ஆக்டிங் பண்ணலாம்.
டான்ஸ் கிளாஸ் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஆ சின்ன வயசுல இருந்தே நான் சின்ன சின்ன சீரியல்லாம் பண்ணியிருக்கேன். சூப்பர் ஃபைன் ஒரு சீரியல் சுட்டி டிவியில் வரும், அதில் நான் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆமாமாமாமாமா. ஆ.
ஷாலா சூப்பர் ஃபைன் அது பாட்டெல்லாம் வரும், அதில் நான் ஒரு போர்ஷன் பண்ணியிருப்பேன்.
Right. Ah yeah right, right, right. Ah.
ஸோ சைல்டு ஆர்டிஸ்டாக நடிக்க ஆரம்பிக்கும் போது எங்கள் அம்மாவுக்கு ஒரு சின்ன ஒரு ஹோப்புன்ற தாண்டி ஏதோ பண்ணுது, ட்ரை பண்ணுது பாவம் அப்படி இருந்தும்.
ஆ. அதான் உங்களுடைய First on ஸ்கிரீனுங்களா?
ah first thing on screen சுட்டி டிவியில் வந்து சூப்பர் ஃபைன் ஒரு சீரியல் ஆ கலக்க போன போகுது அதே தான்.
நம்ம மைண்ட் வேற அங்க போ
ஸோ அதனால அது ஆரம்பிச்சுது.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறமும் ஒரு டூ இயர்ஸ் எனக்கு எந்த சான்ஸுமே வரல. அந்த ஒரு பர்டிகுலர் ஒரு சிக்ஸ்த்து செவன்த்லேருந்து ஒரு லெவன்த் டுவெல்த் வரைக்குமே. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சின்ன சேனலில் ஒரு ஆங்கரிங் கிளாஸ் போனேன். ஸோ இப்படியே போச்சு.
எங்க இது ஊர்ல.
ஊர்ல இல்லை, இங்கே தான் சென்னை தமிழன் டிவின்னு ஒரு சேனலு, தமிழன் டிவி.
சென்னையில. தமிழன் தமிழன் டி
தமிழன் டிவியில் நான் வந்து ஆங்கரிங் கிளாஸ் போகிறேன். அங்கே நான் அங்கேயே நான் நல்லா கொஞ்சம் ஏதோ பெட்டராக பண்ணிட்டேன்றக்காக ஒரு ஷோ கொடுத்தாங்க, ஒரு டான்ஸ் ஷோ. அங்கே ஹோஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்படியே ஜேர்னி ஆரம்பிக்குது. எப்போ எங்கள் அம்மா ஹோ ஹோப் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, ஒரு டைமில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு சேனலில் நான் ஒன்றா ஒர்க் பண்ணி ஃப்ரீலான்ஸ் ஒர்க் பண்ணி ஒரு இடத்துல நான் போய் நிற்கும் போது ஒரு பத்து பேர் அவங்களுக்கே தெரியாமல் எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அப்பா கிட்ட எல்லார்ட்டையும் வந்து நான் பையனை பார்த்துருக்கேன், புதிய பார்த்துருக்கேன், அங்கே பார்த்துருக்கேன், இங்கே பார்த்துருக்கேன், இங்கே பார்த்துருக்கேன்.
சுட்டி டிவில ஆரம்பிச்சு, தமிழன் சேனலுக்கு போயி, அதுக்கப்புறமா நெறைய சேனல்ஸ் சொச்சக்கணக்கான சேனல்ஸ்லாம் வந்து லட்சக்கணக்கான ம இதுல பண்ணியிருக்கீங்க நீங்க மக்களுக்கு. சோ எந்தெந்த சேனல்ஸ்ன்னு சொல்லிட்டு அவ்ளோ சொல்ல வேணாம். ஒ ஒரு இன்னொரு நூறு, நூத்தி ஐம்பது.
ஆ இருக்கும். ஆக்சுவலி நான் வந்து ஒரு டைம்ல வந்து இந்த பிரஸ் மீட்லாம் வைப்பாங்கல்ல, ஆர்டிஸ்ட் இன்டர்வியூலாம் வைப்பாங்கல்ல.
ஆ. ஆ.
அப்ப என்ன ஆகும்னா, அ எங்களோட டீமு, டெக்னீஷியன்லாம் மாறுவாங்க.
ம்.
நான் இங்கே உட்காந்துருப்பேன். ஆர்டிஸ்ட் இங்கே உட்காந்துருப்பாங்க.
ஆ.
பத்து சேனல், பதினஞ்சு சேனல் ஒரே இடத்துக்கு போயிருப்பேன். அவங்க ஆங்கர் அப்படி அந்த அந்த கெஸ்ட்லாம் பார்ப்பாங்க. என்ன நீங்க அந்த சேனல் உட்காந்து சேனல் இல்லைங்க எல்லாமே ஃப்ரீலான்ஸ் சேனல் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
ஃப்ரீலான்ஸ்.
எல்லா சேனலும் ஐம்பது ரூபா தான் சம்பளம். எனக்கு அந்த ஐம்பது ரூபான்றது மேட்டர் கிடையாது.
ஃபர்ஸ்ட் சம்பளம் ஐம்பதுங்களா?
ஆ ஐம்பது ரூபா. ஆ ஷாலினி டிவியில் வந்து எனக்கு வந்து ஆறு மாதத்துக்கு மூவாயிரம் ரூபா வாங்கினேன் நான்.
சுட்டி டிவில?
ஆறு மாதம் டெய்லி போவேன், ஸ்கிரிப்ட்லாம் எழுதுவேன், எல்லாம் பண்ணுவேன்.
அப்டிங்களா? ஓகே. ம். என்ன கம்பெனி சீக்ரெட்.
அதனால் வந்து அது பரவாயில்ல, அது பிரச்சனை இல்லை, வாங்கினதை நான் சொல்ல முடியும்.
சரி, சரி. பரவால்ல, பரவால்ல.
அது ஏன்னா நம்ம வந்து காசு இல்லாமல் தான் சொன்னாங்க, நீ வந்து கொலாபில் பண்ண தான் சொன்னாங்க.
ஓ! ஓ!
அப்புறம் நம்மளுடைய கொஞ்சம் ஒர்க்லாம் பார்த்துட்டு அவங்க ஸ்கிரிப்ட்லாம் பண்ணுறதை பார்த்துட்டு எனக்கு ஆறு மாதம் சேர்ந்து ஒரு மூணாயிரம் ரூபாய் வந்துச்சு. அந்த மூவாயிரம் ரூபாய் வந்து சூப்பர் ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு வந்துச்சு எனக்கு.
அங்க ஷாலினி டிவில வந்து உங்களுக்கு ஒ ஒரு சில என்ன சொல்றது? லைவ் காலர்ஸ்ல நெறைய பேர் ஃபேன்ஸ் அங்க தான் நெறைய பேர் வந்தாங்க.
ம் ம்
அதாவது உங்களுக்கு அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் டைம் நெனைக்கிறேன் உங்களுக்கு அது. செம்ம ஃபேன்ஸ் உங்களுக்காகவே வந்து அந்த டைம்ல வந்து வெயிட் பண்ணி கால் பண்றாங்கல்ல. அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
ஷாலினி டிவி வந்து எனக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ் எப்போ கொடுத்துச்சுன்னா, எங்கள் ஊரில் சேனல் வரும். எங்கள் ஊர் கரூர் பக்கத்தில் ஒரு சேனல், ஒரு ஊர்.
ஆ. ஆ.
அந்த ஊருக்கு ஒரு சேனல் வருது, ஒரு ஷோ நான் பண்ணுறேன்னாலுமே ஊருக்கு தெரிஞ்சிடும் ஏதோ ஒன்று பண்ணுறான்னு.
ஓகே.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எனக்கு எங்கள் ஊரில் வந்து ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எப்பயுமே என்னை பார்த்தா குறை சொல்லிட்டே இருப்பார். அவரு எனக்கு கால் பண்ணி சொன்னார், சில விஷயங்கள் பேசணும், நல்லா பேசுகிறப்பா, நான் அவனை நேரில் பார்த்தேன், உருப்பட மாட்டேன்னு நினச்சேன். அது எங்கே சொல்கிறாரு எங்கே சொல்கிறாரு ஷோவில் சொல்கிறாரு.
அ உருப்பட மேடம் அப்படியே சொல்றாரு. ஆ.
ஷோவில் கால் பண்ணி, நான் உங்கள் ஊருக்காரர் தான்ப்பா, நான் பார்த்துருக்கேன்ப்பா, சூப்பர் சார், நல்லது சார், உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்னா, பாட்டெல்லாம் இருக்கட்டும்ப்பா, ஒன்று சொல்லணும்ப்பா அப்படின்னாரு.
ஆ.
ஆ சொல்லுங்கள், என்ன என்ன இந்த மாதிரி நீலாம் உருப்பட மாட்டேன்னு நினச்சேன், பரவாயில்ல, ஒரு சேனலில் பண்ணிட்டுருக்கேன், நான் பார்க்குறேன். ரொம்ப கேஷுவலாக அடிச்சார்.
கேஷுவலா.
எனக்கு அது சிரிக்கிறதா, அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரில. உருப்பட மாட்டேன்னாங்க. சரி okay, thank you sir, thank you, அந்த பாட்டு ஏதாவது போடுங்க அப்படின்னு ஒன்று அவன் போடுறான். ஏன் பிறந்தாய் மகனேன்னு ஒரு பாட்டு போடுறான் அங்கே இருக்கிற இன்ஜினியர்.
<laughs>
ஸோ அதனால எனக்கு அது அந்த அந்த ஒரு பர்டிகுலர் மூமெண்ட் ஃபன்னின்றதை தாண்டி, அப்போ ஊரில் இருக்க எங்கள் அம்மாலாம் பெருமையாக ஃபோன் பண்ணி, என் பையன் ஏழு டு எட்டு ஷோ பண்ணுறான், அவனுக்கு கால் பண்ணி பேசுங்க. எந்த அம்மா இதை வேணான்னு சொன்னாங்களோ, இது மேலே நம்பிக்கை வரலையோ, எப்போ ஒரு டைமில் அவனால் ஸ்கூலுக்கு வந்து தலை நிமிர்ந்து போக முடியலையோ, அதே ஸ்கூலுக்கு நான் ஒரு டைமில் சீஃப் கெஸ்ட்டாக போய் உட்கார்றேன்.
ம்.
எங்கள் அம்மா பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க.
பிஜிஎம்னா டடன டடடன் டடன.
ஸோ அதனால் அது அந்த அந்த மூமெண்ட்டில் தான் எங்கள் அம்மா கிட்ட என்னால் என்னால் எனக்கு கொடுக்க முடிஞ்ச ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் என்னென்னா, என்னால் பணமாவோ நகையாவோ வாங்கி கொடுக்க முடியலன்ற பட்சத்தில் அவங்களுக்கு நான் ஏதோ உருப்பிடல, ஏதோ ஒன்று பண்ணுறேன்றதே எனக்கு ஒரு பெரிய கிஃப்டாக அவங்களுக்கு தரணும்னு தோணுச்சு.
ம்.
அது ஹோப் வந்துச்சு. ஸோ அந்த ஹோப் வந்த சேனல் தான் வந்து, அந்த ஹோப்னா ஒரு சின்ன ஹோப், ஓகே ஏதோ பண்ணுறான், அது அப்படியே போய் போய் ஒரு நூற்றம்பது சேனல் கிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது.
சூப்பரு.
காசுக்காக ஒர்க் பண்ண மாட்டோம், பிடிச்ச வேலை, டெய்லி வேலைக்கு போயிடணும், டெய்லி ஒரு சேனலில் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது.
ஓகே. புடிச்சது.
பர்டிகுலர் விஜய் டிவிக்கு அப்புறம் எல்லாத்தையும் கிராப் பண்ணி, எல்லாத்தையும் ஹைட் பண்ணி, எல்லாத்தையும் ஒரு ஃப்ரீஸ் பண்ணி, லிட்டரலி விஜய் டிவியே என் லைஃப்பில் நடந்த முக்கியமான எல்லா பெரிய பெரிய மூமெண்ட்டுமே எனக்கு என் காடாக கொடுத்த ஒரு மேஜிக் தான். ஸோ அதுலேயே நான் வந்து யூனிவர்ஸை நான் ரொம்ப பிலீவ் பண்ணுவேன்.
சூப்பர்.
ஏன்னா நீங்கள் என்னைக்கு இந்த மக்கள்கிட்ட, என்னைக்கு நீங்கள் ஹியூமன் கிட்ட நீங்கள் வந்து நம்ப ஆரம்பிச்சிங்களோ, தோக்க ஆரம்பிச்சிருவீங்க. என்னைக்கு நீங்கள் காட் கூட நீங்கள் கரெக்ட் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்களோ, spiritually you are strong, life will be hit.
Super.
Life ரொம்ப ஜெயிக்கும். அது நான் எப்போ கற்றுக்கிட்டேன்னா, எனக்கு எனக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. பெருசாக நம்பி என்னுடைய லோ டைமில் பேசுகிற ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. நான் ஸ்கூல் காலேஜ்லாம் ஒழுங்காக ரெகுலராக போகல. அதனால் அந்த மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் அந்த bunch of friends, bunch of sharing things எங்கள் வீட்லேயும் அந்த மாதிரிலாம் இல்லை.
அந்த மாரி பாண்டிங் கிடைக்கல.
லிட்டரலி ஒரு டைமில் வீட்டில் எப்படி இருப்பேன்னா, ஒரு ரிமோட் எடுத்து தட்டி ரிமோட்டு டிவி ஒர்க் ஆகலைன்னா நீ தொட்டலை விளங்கலை அப்படின்ற ஒரு சாயிலில் தான் நான் இருந்தேன். அது பேட்டரினாலாம் விளங்கலை, நான் எடுத்தல அதனால் விளங்கலை அப்படின்ற ஒரு மீட்டரில் தான் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா ட்ரிகர் பண்ணாங்க. உனக்கு வராது வராதுன்னு போது நம்ம என்ன பண்ணுவோம், கோவம் வரும், வராதுன்றீங்கல்ல அப்போ எனக்கு வரும்ல அப்படின்ற ஒரு ட்ரிகர் தான் அது.
ஆ. வர வச்சு காட்டுறேன்.
அப்புறம் தான் எனக்கு ஒரு வருஷங்களுக்கு அப்புறம் புரிஞ்சிச்சு, எங்கள் அப்பா அம்மா எனக்கே தெரியாமல் ட்ரிகர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு ஒரு பெரிய காரணம். ஸோ நான் எப்பவுமே லைஃப்பில் நடக்கிற நம்புற ஒரு விஷயம், உங்கள் லைஃப்பில் நடக்கிற பெரிய பெரிய முக்கியமான விஷயம் ஆல்ரெடி பிளான்டு. அந்த நீங்கள் பிளான் பண்ண விஷயத்தை நீங்கள் அதுக்கு மேலே ஹோப் வச்சாலே போதும், நடந்துடும். நம்மளா அதை வந்து நம்ம ஒரு ஹியூமன் கிட்டேயோ ஹெல்ப் கேட்டு நம்மளா ஒரு விஷயத்த ஒரு பிளான் பண்ணுறோன்னு பண்ணி குழப்பிக்கிறோம். Universe always give you a good thing.
அதே மாரி தான் universe gave you a beautiful thing. Dhanush சாரோட ஒரு மூவி பண்ணது. ஸோ அவருடைய பிளான்
<laughs> அதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாதது தான். இப்போ நான் வந்து விஜய் டிவி, எனக்கு விஜய் டிவிலாம் ஒரு டைமில் வந்து சில விஷயங்களை நீங்கள் கனவுல ஆசைப்படலாம், சில விஷயங்களை நீங்கள் ஆசையே பட முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு ஒரு எங்கேயோ உச்சத்தில் இருக்கிற விஷயம் தான் விஜய் டிவி.
ம்.
அது எனக்கு காட் கொடுத்தாரு. அதுக்கு அடுத்து நடந்த விஷயம் தனுஷ் சார் என்னை பார்த்து பேசினது, அதுக்கப்புறம் ஒரு திருச்சிற்றம்பலம், அதுக்கப்புறம் லைஃப் எல்லாமே அதுவாக நடக்கிற ஒரு மேஜிக்ஸ் தான். ஸோ நம்ம லைஃப்பில் என்றைக்கு அந்த மேஜிக்கை நம்ம ஹோப் பண்ண ஆரம்பிக்கிறோமோ மேஜிக் நடக்கும். அது என்னடா வாழ்க்கை, என்னடா பொறப்பு, என்னடா தலையெழுத்து, நம்ம ஏன்டா பிறந்தோம், ஆ ஏன்டா பிறந்தோம், நமக்கு எவனுமே மதிக்கலையே, நமக்கு அது இல்லையே இதுலையே நினைக்க நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ மிக்கிறீங்களோ உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் உங்களுக்குள்ளேருந்து லூஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும்.
நெகட்டிவா நெனச்சுட்டே இருந்தேன்னா அப்படிதான் நடக்கும். அண்ணா சம்பளத்த பத்தி சொன்னீங்க.
ஆ ஆந்தாங்க.
ஒரு ஆங்கர், ஒரு பெர்ஃபார்மர்னாலே ஆன் ஸ்டேஜ் பண்றவங்களுக்கு வந்து எப்படா பேமெண்ட் போடுவீங்க?
<laughs>
அதுவும் இது வேற நியூ இயர், பொங்கல்லாம் வந்து இப்ப நான் சொல்றது எல்லாருக்கும் மக்களுக்கு கனெக்ட் ஆகும். யாருக்குமே பேமெண்ட் வந்து உடனே குடுத்துட்டா அது வந்து ஒரு blessing. You are God gifted child அப்படின்ற மாதிரி. சோ நீங்க வந்து சூப்பர் ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வாங்குனீங்க.
ஆமாம், அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு சம்பளம். When I was in channel, சேனலில் நானும் ஒர்க் பண்ணி வாங்கின ஒரு சம்பளம் வந்து அந்த மூவாயிரம் ரூபா.
ம்.
அந்த டைமில் வந்து வீட்டிலலாம் காசு தர மாட்டாங்க எனக்கு சின்ன வயசுலேருந்தே.
ம்.
என்னோட டெய்லி பேசிஸ் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு செலவே வந்து முப்பது ரூபா தான். காலைல பத்து, மத்தியானம் பத்து, நைட்டு பத்து.
எப்படிண்ணா டீக்கே பத்தாதேண்ணா?
டீ தான். டீ அப்போ ஆறு ரூபா, ஒரு நாலு ரூபாய்க்கு பட்டர் பிஸ்கெட்டு, இவ்வளோ தான் என்னோட.
ஆ.
ஏன் அப்படி என்ன வளர்த்துனாங்கன்னா, நீ சம்பாரிச்சு நீ சர்வை பண்ணும் போது தான் காசு அருமை தெரியும்.
பசிக்குமே.
ஆ வேற வழி வேலை செய்யணுமே, வேலை செய்யணுவாங்க.
சரி.
ஸோ அந்த த்ரீ தௌசண்ட் எனக்கு சர்ப்ரைஸான ஒரு எலிமெண்ட் தான். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன் நான் ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன், ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு டைமில் நான் ஆறு மாதம் சம்பாரிச்சு ஆறு மாதம் நான் கஷ்டப்பட்டு மூவாயிரம் சம்பாதிக்கிறது எங்கே இருக்குது? இப்போ நீங்கள் ஒரு Instagramல ஒரு ப்ராப்பரான ஒரு இன்ஃப்ளூயன்சராக நீங்கள் இருந்தீங்க, ஒரு ஸ்டோரி போட்டாலே உங்களுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபா.
ஆ.
எனக்கு அந்த இருபதாயிரம் முப்பதாயிரம்ன்றது எனக்கு ஒரு மந்த்லி அப்படி ஒரு சம்பளம் நான் வாங்கிட்டேன்னா நான் உலகத்தில் ஏதோ ஒரு கோடியில் ஒருத்தன் ஜெயிச்ச வேலையை நான் பண்ணிட்டேன் மாதிரி ஒரு எய்ம் இருக்கும்ல.
ஆ.
இப்போ அப்படி ஒரு வேர்ஷனே கிடையாது.
ஆ.
ஒரு மாதம் நீங்கள் ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் இருந்தால் கூட உங்களுக்கு பத்த மாட்டேங்குது.
ஆமா.
ஒரு யூடியூப்லேயோ ஒரு Instagramல ப்ராப்பராக நீங்கள் உங்களோட எத்திக்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி கோடீஸ்வரன். இந்த பிளாட்ஃபார்ம் அப்போ கிடையாது.
அப்ப கிடையாது.
அப்போ இருக்கிற ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்ம், ஒன்று டெலிவிஷன், ஒன்று வந்து சினிமா. அந்த டெலிவிஷன் நீங்கள் உள்ளே போகிறக்கே ஒரு கோடி பேர் உங்களை வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, உங்களை ஆஃப் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு முன்னாடி நிற்கிறதுக்கு. ஸோ அப்போ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும், இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. It it will give you a feel good moment. இது அதை கம்பேர் பண்ணி இப்போ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி இல்லை அது.
சரி. ஆனா அ vj pappuவா வந்து விஜய் டெலிவிஷன் வந்துட்டீங்க. அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது? அந்த மொமெண்ட்ட எவ்வளோ நீங்க வந்து ஹேப்பியா இருந்தீங்க? அந்த மொமெண்ட் சொல்லுங்க.
அது சொன்னால் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும்.
ஆ.
நான் நான் வந்து இந்த அப்போது சினிமாவில் ரிவ்யூலாம் பண்ணிட்டுருந்தேன். ரிவ்யூ ராஜான்ற ஒரு டெம்ப்ளேட்டில் அதோட டைட்டிலில் யூடியூப்பில் ரிவ்யூஸ் பண்ணிட்டுருந்தேன். நிறைய சேனலில், பெரிய பெரிய சேனலில் நான் வந்து ஆடிஷன் போயிருக்கேன். சன் மியூசிக் அந்த மாதிரிலாம் நிறைய சேனல் நம்ம போயிருப்போம்ல. அந்த மாதிரி சேனல் எல்லா சேனல்லையும் வாங்குற ஒரே ஒரு ரிஜெக்ஷன் என்னென்னா, ஓகே இந்த இப்போ வேணாம், அப்புறம் வாங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்க, பிளா பிளா பிளா. அதனால் இப்படியே போயிட்டு இருந்த ஒரு மூமெண்ட் திடீர்னு எனக்கு ஒரு Facebookல ஒருத்தர் ஃப்ரெண்டாக இருக்கார். அந்த ஃப்ரெண்டாக இருக்கவர் என்ன பண்ணுறாருன்னா, திடீர்னு எனக்கு வந்து ஹாய் சென்ட் your number அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் வருது. நான் என்னோடய நம்பர் அனுப்புகிறேன். அந்த நம்பர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நுங்கம்பாக்கம் ஆஃபீஸ் வந்துடுங்க. எனக்கு புரியல, என்ன ஆஃபீஸு, எதுக்கு வரணும், என்ன ஏது எதுவுமே தெரில, என்ன சொல்கிறீங்க இந்த மாதிரி.
ஆ.
இல்லை நீங்கள் வந்துடுங்க, ஓகே கட்டு, அவ்வளோதான். திருப்பி ஃபோன் பண்ணிட்டு அந்த ஃபோன் போகல. என்ன ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஏதோ நுங்கம்பாக்கம் ஆஃபீஸ் வர சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தா நான் நுங்கம்பாக்கம் போய் அந்த அந்த லொக்கேஷனில் போய் நான் போய் இறங்குறேன். அந்த போய் இறங்குனா விஜய் டெலிவிஷன். விஜய் டிவிலேருந்து யாரா எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பா, அப்படி ஒரு ஆள்லாம் வாய்ப்பே கிடையாது.
முன்னாடியே மொ மொனையில ஒரு டீ கடை இருக்கு.
ஆ அதுக்கு கூட வாய்ப்பு இல்லை எனக்கு.
அது ஆ.
எவனோ ப்ராங்க் பண்ணியிருக்கான், பட் பரவாயில்ல, ஓகே. நம்ம சேனலுக்கு போய் அசிங்கப்படுறது ஃபோட்டோ கொடுக்குறது பெரிய விஷயம் கிடையாது, நம்ம ப பழக்கமான விஷயம் தான்.
ஆ, ஆ. ஆ.
அதனால் போய் ஃபோட்டோ தானே, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அட்லீஸ்ட் ஒரு பேரை சொல்லியாவது உள்ளே போக ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளே போகிறேன். வாட்ச்மேன் நிற்கிறாரு. வாட்ச்மேன் நிற்கும் போது சார் இந்த Facebook ப்ரொஃபைலை காமிக்கிறேன், அவரோட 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 இது பேரை காமிச்சு, சார் இவர் என்னை கூப்பிட்டாரு, நான் உள்ளே போகிறேன் சார். டேய் போப்பா பைத்தியம், போப்பா போப்பா வேலையை பாருப்பான். இல்லை சார் நான் வந்து யார் நீ, யார் முதல்ல, அவர் யார் தெரியுமா முதல்ல? சார் இவர் தான் சார் எனக்கு கால் பண்ணார். இவர் உனக்கு கால் பண்ணாரா, போப்பா அப்படின்னு. சார் இவர் கால் பண்ணார் சார். அவர் என்ன பண்ணார்னா, அவர்லாம் யாரும் கால் பண்ண மாட்டார், அப்படி அவரோட கால் உனக்கு வந்திருக்குன்னா அவருக்கே முடிஞ்சால் நீ கால் பண்ணு, அதுக்கப்புறம் நடக்கும். நான் அங்கேருந்து கால் பண்ணுறேன், நாலு கால் பண்ணுறேன், அந்த நம்பர்லேருந்து எடுக்க மாட்டேன், எடுக்க போகவே போகவே இல்லை.
எடுக்க மாட்
என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, Facebookல sir I am reach here அப்படின்றேன். சரி ஓகே. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் டெக்ஸ்ட்டை பார்க்குறாரா பார்க்கவே இல்லை, என்னன்னு தெரியல எனக்கு.
அது மெசேஞ்சர்ல தானே அனுப்பியிருப்பீங்க.
இப்படியே நின்றுட்டு இருக்கேன்.
உங்களுக்கு ஆமா.
மெசேஞ்சர் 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 அனுப்பிச்சிருக்கேன்.
அது சீன்னா கூட தெரியும்.
என்னடா அது எதுவுமே தெரியலையேன்னு சொல்லியிருக்கேன். வாட்ச்மேன் திரும்பி போகிறேன், சார் நான் டெக்ஸ்ட் கூட பண்ணியிருக்கேன் சார். இந்த மாதிரி ஆயிரம் பேர் பண்ணுவேன்டா அவருக்கு, நீ யார் முதல்ல வெளில கிளம்பு அப்படின்னு.
இல்லை சார் நான் பண்ணியிருக்கேன் நான் பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன். ஸோ இது என்ன ஆகுதுன்னா, இங்கே நான் பண்ணியிருக்கேன் நீங்கள் சொன்னது உள்ளேருந்து ஒரு நாலு பேர் வராங்க. நீங்கள் பப்புவா vj pappu இந்த ரிவ்யூலாம் ஆமாம் சார் கூப்பிட்டாரு. அந்த வாட்ச்மேன் அப்படியே பார்க்குறான்.
இதத்தான் இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இதுதானே சொன்னேன் உள்ளே போயிட்டுறேன். அவர் யாருன்னு பார்த்தா அந்த சேனலோட head Pradeep sir. So Pradeep Milroy Peter.
ஓ! Pradeep Pradeep Milroy.
So அவரை தான் நான் மீட் பண்ண போகிறேன். இந்த நாலு பேர் உள்ளே வராங்க. உள்ளே கூப்பிட்டு போய் என்னை மேலே கூப்பிட்டு போகிறாங்க. என்னை உள்ளே கூப்பிட்டு போகும்போது சார் பத்திரமா பார்த்து பேசுங்க, எனக்கு யார் என்னன்னு எதுவுமே தெரியாது. பிகினிங்லேயே ஏதோ லிட்ரலி ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு படைபலத்தோட எங்கேயோ போய் என்னை காவு வாங்க போகிற மாதிரியே ஒரு பில்டப்பில் நான் போகிறேன். அந்த நாலு பேரும் சார் நீங்கள் சாதாரண ஆள்கிட்ட பேசல, அந்த மாதிரி போறீங்க, பத்து பத்திரம் ஒழுங்காக போய் பேசுங்க. சார் எதுக்கு பேச போறேன்னே தெரில சார், சொல்லிட்டு அடிங்க சார் அப்படின்ற மாதிரி நான் போகிறேன்.
என்னன்னே சொல்ல மாட்றீங்க. அ.
போய் உள்ளே போனால் சார் உட்காந்துருக்காரு. அப்படியே பார்க்குறோம். பார்த்துட்டு இந்த மாதிரி உங்களோட டெலிவிஷனில் நான் இதை அந்த உங்களோட அந்த ரிவ்யூ பார்த்துருக்கேன், குட்டு, சரி ஓகே.
ரிவ்யூ பார்த்திருக்கேன். அ.
விஜய் டிவிலாம் பார்ப்பீங்களா சார்? விஜய் டிவின்றது என்னுடைய உயிர் சார், நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு எல்லாருமே ஸ்டார் சார். சரி ஓகே, விஜய் டிவியில் ஷோ கொடுத்தா பண்ணுவீங்களா சார்?
<laughs>
ஏ நீங்கள் ஏதோ சொன்னீங்க என் காதில் பேடாக விழுந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் ஒரு மூமெண்ட். ஏன்னா இதை யாருனால லேட் பண்ணிக்க முடியும்னா அந்த வார்த்தையை எந்த ஒரு சர்வேவே இல்லாமல் எந்த ஒரு படிப்பும் இல்லாமல் டெய்லி ஒரு லோக்கல் சேனல் ஆடிஷன் போயிட்டு லோக்கல் சேனலில் டெய்லி சினிமா தான், சினிமா சேனல் தான், அதில் வந்து ஒரு நூறு ஆடிஷன் கொடுத்து ஒரு ஆடிஷனில் செலக்ட் ஆகி அதை ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிப்பான்ல, அவனுக்கு இந்த வார்த்தை வந்து literally it's not a word, it's a emotion. உண்மையாகவே டெலிவிஷனில் சும்மா கிடையாது. இப் அது அது வந்து அங்கே போய் நம்ம ஒரு இடத்துல நிற்கிற ஷூட்டிங் பார்க்குறதே ஒரு பெரிய விஷயம்.
ஆமா.
ஸோ அந்த டைமில் எனக்கு இது நடக்குன்ற போது என்னால் அது ஜீர்ணிக்கவே முடியல. சொல்கிறாங்க, பார்த்தா அடுத்த வாரம் ஒரு ஷோ ஆரம்பிக்குதுன்றாங்க, பார்த்தா அடுத்த வாரம் கூப்பிட்றாங்க, உட்காடுறாங்க, இன்னொரு அஞ்சாறு நாளில் ஒரு ஆடிஷன் ஒரு ஒரு லுக் டெஸ்ட்டுன்றாங்க, ஒரு கோட் போடுறாங்க, நிப்பாட்டுறாங்க, வராங்க, பத்து நாளில் ஷூட் போகுது, ஷூட்டு முடிஞ்சிச்சு. எங்கள் எனக்கு என்ன ஒரு பழக்கம் இருக்குன்னா எப்பவுமே வீட்டில் நான் ஆடிஷன் போகிற சொல்லவே மாட்டேன்.
சொல்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமா.
பிகினிங்லேருந்தே நான் வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் அதை ட்ரை பண்ணுறேன்னு சொல்லவே மாட்டேன்.
இல்ல நெறைய பேர் அப்படி இருக்காங்க. ஆன் ஏர் வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்.
ஆமாம், ஆ அப்படின்னு தான் இருந்தேன்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி நெறைய விஷயங்கள் ஃபுட் ஆமா.
தடங்களாகவும் வரும் வராது, அதனால் நான் சொல்லவே மாட்டேன், நான் சொல்லலை. ஸோ ஷூட்டிங்லாம் முடிஞ்சிச்சு. ஷூட்டிங் முடிச்சு பத்து நாளில் லான்ச்சுன்னாங்க. பத்துலாம் ப்ரொமோவில் இதில் எதுலேயே எனக்கு வரல. ப்ரொமோலாம் வந்துருச்சு. அந்த ஷோ கலக்க போதா இருக்கு, ப்ரொமோலாம் வந்துருச்சு. அந்த ப்ரொமோவில் நான் இல்லை. அன்னைக்கு அந்த டே அன்னைக்கு காலையில் எனக்கு கால் பண்ணுறாங்க, ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் உங்களுக்கு வந்து உங்களோட ஷோ நீங்கள் லான்ச் ஆகும்னு சொல்லி டீம்லேருந்து கால். அப்போ தான் எனக்கு தெரியுது, ஓகே அதில் நான் இருக்கேன்.
அஃபிஷியல்.
ஆமாம், ஒரு ரெண்டு மணிக்கு ஷோ லான்ச்சு. ஒரு ஒன் ஃபார்ட்டிக்கு எங்கள் அப்பாட்டையும் எங்கள் அம்மா கிட்டையும் போயிட்டு, விஜய் டிவி தான் ஓடும் எப்பயுமே எங்கள் வீட்டில். விஜய் டிவி சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிலேருந்து அது பாட்டு ஓடினே இருக்கும். ஸோ அப்போ நான் சொல்கிறேன் போயிட்டு எங்கள் அப்பா கிட்டே போயிட்டு, டாடி அடுத்த ஷோ விஜய் டிவியில் வருது, நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். டேய் ஏன்டா இப்படி பைத்தியமாக இருக்க, நீ ஏதோ பண்ணுவேன்னு தெரியும்டா, ஆனால் இவ்வளோ சீக்கிரம் என்னடா நீ பண்ண போகிற?
அ.
ஆசை இருக்கு, எல்லாருக்கும் ஆசை இருக்கு, ஒத்துக்கிறேன், போ போ, ஏன் ஒரு மாதிரி ஏதாவது இப்படி பேசி பேசி ஏதாவது பைத்தியம் ஏறக்கூடாது.
<laughs>
சரி ஓகே. எங்கள் அம்மா கிச்சனில் இருந்தாங்க.
நம்ப மாட்றாங்க.
ஆமாம், எங்கள் அம்மா கிச்சனில் இருந்தாங்க.
அ.
அம்மா இந்த மாதிரி ரெண்டு மணிக்கு ஷோ வரப்போகுது பாருங்க. அதுக்கு இந்த பாருப்பா, இப்போ தான் நீ லோக்கல் சேனல் ஆரம்பிச்சிருக்க, ஏதோ ரெண்டு மூணு சேனல் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்க, அது அவ்வளோ பெரிய ஒரு சேனல், உனக்கு வரும், நீ அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணு, இப்போ ஏன் ஏன் பண்ணுற?
என்னடா நான் சொன்னாலே நம்ப மாட்டேங்கிறாங்களே, அப்போ நான் பண்ணியிருக்கேன்னா அப்போ என்ன விஷயம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் நிற்கிறேன். கரெக்டாக அந்த ரெண்டு மணி ஆகுது, ஒரு இது போடுறாங்க. அங்கேருந்து அந்த வருத்தப்படாத சங்கம்ல ஊரை காக்க உண்டான் அந்த பாட்டில் என்ட்ரி ஆகிறேன். ஹாய் ஹலோ அப்படின்றேன். எங்கள் அம்மா அப்பா அப்படியே என்னை வந்து இப்படி பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேர் கண்ணில் அந்த ஒரு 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 கண்ணீரை பார்த்தேன். அப்போ வந்து அவங்களுடைய அவங்களுடைய சொல்லக்கூடிய ஆசை என்னென்னா, என்னாலேயே யாருனாலையும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயத்த, அதுவும் நீ பண்ணுவேன்றத பண்ணிட்டியே செஞ்சிட்டியேன்ற ஒரு ஒரு இது அவங்க கண்ணில் பார்த்தல. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சேன்னு அப்படியே. அது எப்படின்னா, இதை நான் ஏன் விஜய் டிவியை இவ்வளோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு பெரிய கதையை நான் சொல்கிறேன்னா, விஜய் டிவின்ற சாதாரண இடம் கிடையாது, சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருனாலையும் அதில் ஒர்க் பண்ண முடியாது அங்கே. ஸோ அப்படின்னும் போது அந்த ஒரு சேனலை பெற்ற அப்பா அம்மா கூட அவன் பையன் மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு இடம் தான் விஜய் டிவி. அந்த அளவுக்கு பெரிய இடம். அது நமக்கு கிடச்சுனா லைஃப்பில் ஒரு மூமெண்ட் தான். லைஃப்பில் கடவுள் கொடுத்த எனக்கு பிச்சை. ஸோ அப்பப்போ தான் நான் இதில் விஷயங்கள்லாம் நான் நம்ப ஆரம்பிப்பேன். எப்போ நீ காட் கிட்ட நீ ரொம்ப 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 க்ளோஸாக இருக்கியோ உன் லைஃப் ஆட்டோமேட்டிக்காகவே give you magic things.
Super. கேட்கும்போது செம்ம இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு சீரியஸா.
Thank you thank you.
And இந்த மாதிரி அப்கமிங் ஆங்கர்ஸ் நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க இப்போ. அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. Instagramமோ இல்ல YouTubeஓ. ஸோ இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு டெஃபினட்டா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு டெஃபினட்டா.
கண்டிப்பாக இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது ஆக்சுவலி. இங்கே உங்களை நீங்கள் காட்டுற இடம் வந்து நீங்கள் Instagramல காமிக்கலாம், உங்களுக்கு ஒரு ரீல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது, யூடியூப் இருக்குது, யூடியூப்பில் நீங்கள் ஷார்ட்ஸ் பண்ணலாம். இவ்வளோ பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அப்போ அப்படிலாம் இருக்காது. உங்களை காமிக்க வேண்டிய இடம் எங்கன்னா டெலிவிஷன் இல்லை சினிமா, அது மட்டும்தான்.
எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றிகள். அண்ட் உங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து எல்லாமே வெற்றி பெற வாழ்த்துக்கள். அண்ட் நீங்க நடக் நடிக்கக்கூடிய படங்கள், நீங்க லீடா நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வெற்றி பெற வேண்டும்.
Thank you, thank you Thangam, thank you, all the best உங்களுக்கும்.
அண்ட் நன்றிகள். Thank you so much. Vijay பப்புவோனுடைய நிறைய எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள்லாம் யாருக்கும் தெரியாதெல்லாம் உங்களுக்கு அப்படியே அழகா கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம். ஸோ எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much. This is me V J Jai. Tata, bye bye, see you.